makkal thilagam mgr car வேகமாக வருது, குறுக்க போய் நிற்கிறாரு. தலைவர் என்ன பண்ணார், கார் விட்டு இறங்கி வராரு. யார் நீ, உனக்கு என்ன வேண்டும்? எனக்கு திருமணம் அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, நான் உங்கள் தலைமையில் தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூற ஒன்பதாம் தேதி ஒன்பதரை மணிக்கு கல்யாணம் அப்படின்னு பத்திரிக்கை கொடுக்குறாரு. தலைவர் என்ன பண்ணுறாரு, வாங்கி வச்சுட்டு தலைவர் இங்கேருந்து காரில் கிளம்பி அந்த ஊருக்கு போகிறாரு. போன உடனே அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த கார் போக முடியாது. தலைவர் நடந்தே போகிறார். ஊர் மக்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. makkal thilagam mgr இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை அவர் உயிராக பார்ப்பார். அதே மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா makkal thilagam mgr-ஐ தலைவராக மட்டும் இல்லை, தெய்வமாக பார்க்குறாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி makkal thilagam mgr என்ன பண்ணாரு, சத்யா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. அப்பொழுது தலைவர் போகிறாரு. அவரை காண நிறைய பேர் நிற்கிறாங்க. ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, சிகப்பு கலர் சிலுக்கு சட்டை, வெள்ளை கலர் வேஷ்டி, தலையில் எண்ணெய் போட்டு தலையை வாரி நிற்கிறார். makkal thilagam mgr-ஐ காண வேண்டும்னு. கார் வேகமாக போகுது, அவர் பார்க்க முடியல. இவருக்கு மிகப்பெரிய வருத்தம். இன்னொரு நாள் என்ன பண்ணுறாரு, makkal thilagam mgr கார் வேகமாக வருது, குறுக்க போய் நிற்கிறாரு. தலைவர் என்ன பண்ணாரு, கார் விட்டு இறங்கி வராரு. யார் நீ, உனக்கு என்ன வேண்டும்? தலைவரே, நான் எங்கள் போரூர் தாண்டி தான் ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். உங்களை பார்க்க ரெண்டு வருஷமாக முயற்சி பண்ணுறேன், முடியல. எனக்கு திருமணம் அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க. நான் உங்கள் தலைமையில் தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூற தலைவர் என்ன பண்ணார், ஓ அப்படியா, சரி சரி, என்ன தேதி அப்படின்னாரு. இன்னும் தேதி குறிக்கல, நீங்கள் என்ன தேதி சொன்னாலும் நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. தலைவரா, அது தவறு, பெரியவங்க என்ன தேதி குறிக்கிறாங்களோ அதை பார்த்துட்டு வாங்க, நான் கண்டிப்பாக வரேன்றாரு. அவருக்கு எல்லை இல்லாம மகிழ்ச்சி. ஊருக்கு போகிறாரு, அப்பா அம்மாவை தேதி சொல்கிறாங்க, அப்படியே பத்திரிக்கையோடு வராரு. மூணு நாள் கழிச்சு, அதாவது ஒன்பதாம் தேதி ஒன்பதரை மணிக்கு கல்யாணம் அப்படின்னு பத்திரிக்கை கொடுக்குறாரு. தலைவர் என்ன பண்ணுறாரு, வாங்கி வச்சுட்டு மேக்கப் பாக்ஸ் இருக்குது, அதில் வைக்கிறாரு. கண்டிப்பாக நான் வருகிறேன், நீ தைரியமாக செல் அப்படின்றாரு. அந்த நபருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அந்த தேதி வருகிறது. makkal thilagam mgr என்ன பண்ணுறாரு, அன்னைக்கு ஷூட்டிங் சத்யா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் முடிச்சு என்ன பண்ணுறாரு, மேக்கப் பாக்ஸ் திறக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை இருக்குது. உதவியாளர் கூப்பிட்றாரு, நான் அன்றே சொன்னேன் உனக்கு, நினைவுபடுத்து, நீ ஏன் நினைவுபடுத்து அப்படின்றாரு. உடனே தலைவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே அங்கேருந்து கிளம்பி அந்த ஊருக்கு போகிறாரு. அந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முகூர்த்த நேரம் நெருங்கி விட்டது. ஊர் மக்கள்லாம் பார்க்குறாங்க, ஒரே குய்யோ முய்யோன்னு சத்தம். நீ என்ன அவருக்கு மாமனா மச்சனா, சொந்தமா பந்தமா, அவர் வரமாட்டார், முகூர்த்த டைம் ஆகுது, தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்ல அந்த மாப்பிள்ளைய குண்டு கட்ட தூக்கி உட்கார வைக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, என் தலைமை வராமல் கல்யாணம் பண்ணவே மாட்டேன்னு அங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு வர சத்யா ஸ்டுடியோவுக்கு. தலைவர் இங்கேருந்து காரில் கிளம்பி அந்த ஊருக்கு போகிறாரு. போன உடனே அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த கார் போக முடியாது. தலைவர் நடந்தே போகிறார். ஊர் மக்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, தன்னுடைய காரை கொடுத்து அனுப்புறாரு. உடனே அங்கேருந்து அந்த கார் சென்னை ஸ்டுடியோக்கு போயிட்டு அந்த மாப்பிள்ளை அப்படியே அலேக்கா காரில் தூக்கி போட்டு வராங்க. அதன் பிறகு makkal thilagam mgr தன்னுடைய பொற்கரங்களால் திருமாங்கலத்தை எடுத்து கொடுக்க அந்த மணமகன் மணமகள் கழுத்தில் கட்ட கத்தையாக பணத்தை கொடுக்குறாரு. சந்தோஷப்படுறாங்க. ஒரு ரகசியம் சொல்றாரு மணமகனுக்கு காதுல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் makkal thilagam எம்ஜிஆரின் அந்த சஸ்தியா ஸ்டுடியோக்கு போகிறாங்க ரெண்டு பேரும். அவங்களுக்கு தலைவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மூணு நாற்காலி போடுறாங்க. நடுவில் தலைவர், இந்த பக்கம் மாப்பிள்ளை, இந்த பக்கம் பெண். தலைவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து அத்தனை பேருக்கும் உணவு விருந்து கொடுத்து ஒரு பெரிய வேன் வருது. அதில் மாப்பிள்ளை பெண்ணுக்கு தேவையான சீர்வரிசை பாத்திரங்களை எல்லாம் கொடுக்குறாரு. அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். பார்த்தீர்களா, இப்படி ஒரு தலைவர் நீங்கள் பார்க்க முடியுமா? அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள் makkal thilagam எம்ஜிஆரை தலைவராக மட்டும் இல்லை, தெய்வமாக பார்க்குறாங்க.